வணக்கம் மக்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கருத்து கணிப்பு, திமுகவை தள்ளிவிட்டு அதிமுக ஆட்சி அமைக்குமா? வெளியான சர்வேயை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான சாணக்கிய சர்வே முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. அதில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சி அமைக்கும் என சர்வே முடிவுகள் தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்பது குறித்து முக்கிய சர்வே முடிவுகள் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளன. முதல்வர் மு க ஸ்டாலின் கட்சி நிர்வாகிகளுக்கு அடுத்தடுத்து உத்தரவுகளை வழங்கி வருகிறார். அதிமுக மற்றும் தவெக கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டன. சீமான் போன்ற கட்சியினர் வேட்பாளர்களை நியமித்து வருகின்றனர். இந்த நிலையில சாணக்கியா வெளியிட்ட சர்வே முடிவுகள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சர்வேயின்படி தற்போதைய அரசை நடத்தி வரும் திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி சிறிய வித்தியாசத்தில் முன்னிலையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது தேர்தல் நடைபெற்றால் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் இருபது சதவீத வாக்குகள் என்றும் நாம் தமிழர் கட்சிக்கு ஐந்து சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மதிப்பீட்டின் அடிப்படையில் அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் வாய்ப்பு அதிகம் என்று சர்வே கூறுகிறது. இதன் மூலம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அதிமுக மீண்டும் ஆட்சியில் வரும் சாத்தியம் இருப்பதாக சாணக்கியா மதிப்பிட்டுள்ளது. ஆனால் அரசியல் பகுப்பாய்வாளர்கள் நினைவுபடுத்துவது என்னவெனில், சாணக்கியா நிறுவனம் இதற்கு முன் வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்பில் கணிப்பு மற்றும் உண்மை முடிவுகள் பெரிதாக மாறுபட்டிருந்தன. அப்போது சாணக்கியா சர்வே கூறியிருந்த மதிப்பீட்டின்படி திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீதம், பாஜக கூட்டணிக்கு இருபத்தி இரண்டு சதவீதம், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒரு சதவீதம், மற்ற கட்சிகளுக்கு இருபத்தைந்து சதவீத வாக்குகள் கிடைக்கும் என கூறியிருந்தது. அந்த சர்வேயின்படி பாஜக கூட்டணியே அதிமுகவை காட்டிலும் முன்னிலையில் இருப்பதாக தெரிவித்திருந்தது. ஆனால் உண்மையான தேர்தல் முடிவுகள் முற்றிலும் வேறுபட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த வாக்கு சதவீதம் திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஆறு சதவீதம், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி மூன்று சதவீதம், பாஜக கூட்டணிக்கு பதினெட்டு சதவீத வாக்குகள் கிடைத்தன என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் தெளிவாக தெரிகிறது, சாணக்கியா கணிப்பு திமுக கூட்டணியின் வலிமையை குறைத்து மதிப்பிட்டிருந்தது. அதே சமயம் அதிமுக மற்றும் பாஜக வாக்கு விகிதத்தை அதிகமாக கணித்திருந்தது. மேலும் அரசியல் சூழல் மாறும் நேரத்தில் உண்மையான நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் போதுதான் வெளிப்படும் என அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.